அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பிலேருந்து ஒரு பத்திரிகை செய்தியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே முக்கியமானது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கான செகண்ட் இயர் டீச்சர்ஸ் வந்து டிஆர்பியில் நடக்கிறதா இருந்துச்சு, அதை வந்து ஒத்தி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து எக்ஸாம் டேட்டு எப்போ அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 1/2024 படி 23/6/2024 அன்று நடைபெறவிருந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. மேற்கண்ட தேர்வானது வருகிற 21/7/2024 அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கமெண்ட்லேயே கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுமா, தள்ளி போகுமா, இந்த மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய கேண்டிடேட்டு உங்களுக்கான டைம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கண்டினியூ உங்களுடைய வந்து ஸ்டடியை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா யூஜிடிஆர்பி வந்து கம்ப்ளீட் பண்ண கேண்டிடேட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தா நம்மளுடைய மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் போடுறாங்க. அதனால் 23/6/2024 இருந்தது, 21/6/2024 கிட்டத்தட்ட ஒரு 30 நாளைக்கு நமக்கான டைமிங் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கிறதா மைண்டில் வச்சிங்க. அதனால் உங்களோட ப்ரிப்பரேஷனை கண்டினியூவாக தொடர்ச்சியாக தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ரீ எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 21/7/2024 சொல்லியிருக்காங்க. Thank you for வாட்சிங்.